மணி மண்டபத்து மெத்தனவே விரித்து மத்தியிலே விட்டிருக்கும் மன்னவன்.
வேல் வேல்.
மத்தியிலே
சரவணன் எங்க போறீங்க? இருங்க. வேல் வேல்.
விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன்.
வேல் வேல்.
சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன்.
வேல் வேல்.
மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகின்ற மூலவன்.
வேல் வேல்.
மந்திரங்கள் போற்றுகின்ற மூலவன்.
வேல் வேல்.
மந்திரத்து மூலம் அதை தந்திரமாய் தந்தையர்கள் மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன்.
வேல் வேல்.
மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன்.
வேல் வேல்.
வேலெடுத்து வீறு கொண்டு வீணர்களும் ஓடவென்று வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே.
வேல் வேல்.
வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே.
வேல் வேல்.
அந்த வேலவனை வேண்டி நீதம் வெற்றி கண்டு வாழவென்று வேகமாக போகுதையா கால்களே.
வேல் வேல்.
வேகமாக போகுதையா கால்களே.
வேல் வேல்.
நீ நடந்த காரணத்தை கண்டு மிக காரியமாய் கையினையை காட்டுவான்.
வேல் வேல்.
காரியமாய் கையினையை காட்டுவான்.
வேல் வேல்.
பால் கொடுக்க பாய்ந்து வரும் தாயினை போல் பார்வையினால் பாவங்களை
வேல் வேல். வேல் வேல்.
பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான்.
வேல் வேல்.
ஓட்டுகிற ஓசையிலே ஓங்குகின்ற வாசையிலே ஒட்டு மொத்தமாய் அடங்கி போச்சுதே.
வேல் வேல்.
ஒட்டு மொத்தமாய் அடங்கி போச்சுதே.
வேல் வேல்.
காட்டுகின்ற பாவனையில் காட்சி தரும் கந்தனையை கால்நடையை கண்டு வரலாற்றுதே. காண வந்த கண்கள் இங்கு கோடியே, நான் கொண்டு வந்த கோட்டையெல்லாம் கோலமையில் வாகனிடம் கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே. கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே. நாடி வரும் நம்மளுக்கு நல்ல கதிதான் கொடுக்க நின்றபடி தண்டபாணி நிற்கவே. நின்றபடி தண்டபாணி நிற்கவே. நிதம் பாடி வரும் பக்தர்களும் பாவசைக்க நாவசைக்க பாலனிடம் பைந்தமிழை கற்கவே.
வேல் வேல்.
பாலனிடம் பைந்தமிழை கற்கவே. கற்றவரும் மற்றவரும் உற்றவரும் ஒருவது கந்தனவன் ஆறெழுத்து மந்திரம். கந்தனவன் ஆறெழுத்து மந்திரம். கதியற்றவரும் அன்பொழுக ஆறுமுகன் பேரை சொல்ல அத்தனையும் அள்ளி தரும் சுந்தரம்.
அத்தனையும் வேல் வேல்.
அள்ளி தரும் சுந்தரம். சுந்தரத்து நாயகனை மந்திரத்து மாமணியை சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே.
வேல் வேல்.
சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே.
வேல் வேல்.
திருமந்திரத்து மாமணிகை மால்மருகன் மணிகை மண்டியிட சங்கடமும் இல்லையே.
வேல் வேல்.